ஜெய் பவானி. எல்லாருக்கும் மாலை வணக்கம். அம்மாவின் அழகான மாலை வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளும் என் குழந்தைகள் அனைவருக்கும் இன்பமான கதை, உண்மை கதை. ஏனால் வாழ்க்கையில் எல்லாரும் உண்மையை மீறி வாழ்கிறோம், நியாயத்தை நியாயம்படி வாழவில்லை. அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் கடினமானது. ஆனால் நேர்மையாக இறை வழிபாடுகள் செய்தால் வாழ்க்கையில் ஒருபோதும் நமக்கு துன்பம் நேரிடாது என்பதற்கான ஒரு அழகான ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை. அந்த நாட்டில் பரசு ஒரு நாட்டில் வந்து பரசு என்ற ஒரு பெரிய கொள்ளைக்காரன் இருந்தான். ஆனால் அந்த கொள்ளைக்காரன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏழையிடமும் கொள்ளையடிப்பது இல்லை. மிக வசதி படைத்த மிகப்பெரிய மனிதர்களிடமே கொள்ளையடிப்பான். ஆனால் கொள்ளையடித்து ஏழைகளுக்கு தானமாக செய்து விடுவான். பரசு என்று கேட்டால் அந்த நாட்டில் தெரியாத நபர்களே கிடையாது. ஒரு நாள் பரசு கொள்ளையடித்து ஆஹ் அங்கு உள்ள நாட்டு அரசனால் தேடப்பட்டு கொண்டிருந்தான். இந்த பரசு கொள்ளையடித்ததனால் நாட்டு அரசன் தேடிக் கொண்டிருக்கும் நாட்களில் இவன் மிகுந்த ஒரு காட்டுப்பகுதிக்கு சென்று விட்டான். அங்கு வெப்பமான காலங்கள் ஆகிவிட்டன. மிக வெப்பம் நிறைந்த காலங்கள். பரசுக்கு தாகங்கள் பற்றி கொண்டன. தாகமும் பசியும் பற்றி கொண்டன. அதனால் அவனால் எதுவும் செய்ய முடியாமல் திகைத்து போய் நின்றான். அந்த அடர்ந்த காட்டுக்குள் எங்கு பார்த்தாலும் நீரின்றி மிக மோசமான இடமாக அங்கு காணப்பட்டது. பரசுவால் எந்த ஒரு காரியங்களும் செய்ய இயலவில்லை. அப்படியே பரசுராமன் பசியாலும் தாகத்தாலும் காதெல்லாம் பஞ்சடித்து உடம்பெல்லாம் சோர்ந்து போய் நடந்து வந்து கொண்டிருந்தான். அங்கு மிகப்பெரிய ஒரு மேடையும் அந்த மேடைக்கு மேல் ஒரு சிவலிங்கமும் தென்பட்டது அரசு கண்ணுக்கு. உடனடியாக அந்த மேடை நோக்கி நடந்து வந்தான் பரசு. அந்த இடத்தில் ஒரு மூதாடி பாட்டி ஒரு அம்மா வந்திருந்தார்கள். வந்த இடத்தில் அந்த பாட்டி கைகளில் தண்ணீரும் கொஞ்சம் ஒரு பைகளில் தீமண்டமும் இருந்தன. பாட்டியிடம் வந்து, அம்மா நீ யாரம்மா இந்த காட்டுக்குள் வந்தாயே என்று கேட்டதற்கு அந்த பாட்டியோ அழ ஆரம்பித்து விட்டாள். தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்த பாட்டி, இந்த பரசுவோ புன்னகையாலே பாட்டியினுக்கு ஆதரவுகள் சொல்லினான். சொல்லி முடித்ததுக்கு அப்புறம், பாட்டி உன்னோட குறைகளை சொல்லிவிட்டால் உனக்கு ஆறுதலாக இருக்கும் என்று கேட்டான். உடனடியாக பாட்டி சொன்னால், எனக்கு ஒரு மகன் உண்டு, ஒரு மருமகள் உண்டு. அவன் எப்பொழுதுமே துரு துருவென்று வேலை பார்த்து வருவான், பிறருக்கு உதவிகள் செய்வான். ஆனால் அவன் கடவுள் மேல மிக அன்பும் பக்தியும் வைத்திருந்தான். அவன் இந்த காட்டுக்குள் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணினான். ஆனால் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜைகள் அனைத்தும் செய்வான். அவன் இருக்கும் பொழுது தினம்தோறும் வந்து சிவனுக்கு நீரால் அபிஷேகம் செய்து ஏதேனும் தீமண்டங்கள் பெற்று செல்வான். ஆனால் அவன் இப்போது என்கிட்ட இல்லையப்பா, இறந்து விட்டான். அதனால் நான் எப்பொழுதாவது வந்து நீரும் தீன்பண்டமும் வைப்பேன் என்று சொல்லி அழ ஆரம்பித்தாள். அழுத பாட்டி அழுகையை நிறுத்தவில்லை, மீண்டும் அழ ஆரம்பித்தாள். ஏன் பாட்டி, எதற்காக இந்த அழுகை அழுகிறாய் என்று கேட்டதுக்கு, என்னோட பேத்திக்கு கல்யாணம் இன்று இன்று முதல் இன்னும் ஒரு இருபது நாட்கள் தான் இருக்கிறது திருமணத்திற்கு. ஐந்து சவர நகையும் பண்டம் பாத்திரங்கள் அனைத்தும் தர வேண்டும். என்னால் இயலவில்லை. மருமகனும் மகளும் மகனும் மருமகளும் இறந்து விட்டார்கள். நான் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து போய்விட்டேன் என்று கூறினாள். பாட்டியை சமாதானப்படுத்தினாள். ஆனால் பரசுராமனை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் பரிசு என்று கூறினார்கள் அந்த ஊர் இராணுவ அதிகாரிகள். நாட்டு அரசன் இராணுவத்திடம் ஒப்படைத்து விட்டார்கள். உடனடியாக அர பரசு கூறினான், பாட்டி கவலைப்படாதே, நீ செல், உனக்கு கல்யாணத்துக்கு ஒரு நாளுக்கு முன்ன கட்டி உன்னோட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். கல்யாணத்தன்று உன்னோட பேத்திக்கு ஐந்து பவன் சவர நகையும் நான் தருவேன், அவளை வாழ்த்தும் கூறுவேன் என்று கூறினான். உடனடியாக பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பொழுது பாட்டியிடம் கேட்டான், பாட்டி எனக்கு இப்ப தாகமாக இருக்கிறது, தண்ணீர் கொடுப்பாயா என்று கேட்டதற்கு பாட்டி கூறினாள், தண்ணீர் மட்டும் கிடையாது, இந்த தீன்பட்டயத்தையும் நீ தின்னு அப்படின்னு கொடுத்தாள். தீன்பட்டத்தை தின்னு தண்ணீர் குடித்தவனுக்கு பசி போய்விட்டன. அதற்கப்புறம் நீ யாரு குழந்தாய் என்று பாட்டி கேட்டதற்கு அவன் சொன்னான், பரசு என்று நீ கேள்விப்பட்டாயான்னு கேட்டான். உடனே இவளுக்கு திகைத்து போய்விட்டது. பரசு என்றால் ஒரு கொள்ளைக்காரன் அல்லவா என்று கேட்டதற்கு, ஆமா பாட்டி, நான் தான் அது அப்படி என்று சொல்லியும் பாட்டி கண்களில் கண்ணீர் தேம்ப ஆரம்பித்து விட்டது. எப்பொழுதுமே எல்லோருக்கும் நல்லது செய்யும் உனக்கா நான் குழந்தை, உனக்கு தீன்பண்டமும் பசி தீர்க்க நீரும் கொடுத்தேன், ஊருக்கெல்லாம் நல்லது செய்தாய் குழந்தாய், உனக்கு கொடுக்கும் பாக்கியங்கள் எனக்கு கிடைத்தது மிகவும் மகிழ்ச்சி என்று பாட்டி விளம்பினாள். உடனடியாக பரசு சந்தோஷம் அடைந்தான். நீ செல் பாட்டி, கட்டாயமாக திருமணத்திற்கு வருவேன், உனக்கு எல்லா விதமான பொருளும் தந்து ஐந்து பவுன் நகையும் தருவேன் என்று வாக்குறுதி அளித்தான். ஆனால் பாட்டி வந்து ஊருக்குள் வந்து அனைவர்களிடம் இதை கூறி கூறி மகிழ்ந்தாள். பரசுவை கண்டேன், அவன் ஐந்து பவுன் சவர நகையும் பந்தரம் பாத்திரங்கள் எல்லாம் தருகிறேன் என்று கூறினான் என்று. அங்கிருந்த மளிகை கடைக்காரன் உடனடியாக அரசனுக்கு உத்தரவிட்டான். இங்கு பரசுராமன் இங்குதான் இருக்கிறான், இந்த கல்யாண வீட்டுக்கு வருவான் என்று கூறினார். அங்கு அரசன் இராணுவங்கள் ஒரு முப்பது வீரர்களை அனுப்பி பரசு அங்கு வந்தானா உடனடியாக கைது செய்து வரும்படி கூறினான். கல்யாணத்துக்கு மூன்று நாளுக்கு முன்பாக ஒரு மூன்று வண்டி நிறையாக பாத்திரங்கள், தீன்பண்டங்கள், மளிகை பொருட்கள் எல்லாம் வந்து இறங்கியது. பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. பாட்டி உன் வீட்டுக்குத்தான் வந்தது என்று சொல்லினார் கூறினார்கள். யார் இதை அளித்தான் என்றால், யார் என்று எங்களுக்கு தெரியாது, உன்னோட அட்ரஸ் கொடுத்தார்கள், அங்க இருக்கக்கூடிய வண்டி வாடகைக்கு பணம் இந்த பொருளெல்லாம் ஏற்றி விட்டார்கள், கொண்டு வந்தோம், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும் என்றார். மறுநாள் கல்யாணம்.
பரசுவோட நண்பர்கள் அனைவரும் இங்கு வராதே என்று கூறினார்கள். அதையும் மீறி நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீருவேன் என்று பரசு எவர் பேச்சையும் கேட்காமல் அங்கு வந்தார்கள். பரசு வந்த இடத்தில் உடனடியாக இராணுவ வீரர்களும் சுற்றினார்கள். உடனடியாக பாட்டியோட பேத்தி கைகளை பிடித்து ஐந்து சவர நகை கொடுத்து அவர்களை வாழ்த்தி எதுவும் பேசாமல் திரும்பினான். திரும்பி அவனோட குதிரையில் ஏறினான். வீரர்களும் குதிரைகளில் ஏறி இவனை துரத்த ஆரம்பித்தார்கள். பரசுவோ மிகப்பெரிய ஒரு பள்ளத்தில் விழுந்தான். மிகப்பெரிய ஒரு பள்ளத்தில், ஆழமான பள்ளத்தில் விழுந்து சண்டை போரிட்டான். அங்கு இருக்கக்கூடிய ஒன்பது வீரர்களை கொன்று குவித்தான். ஆனால் பரசுவின் நேர்மையும் நியாயமும் அந்த வீரர்களுக்கு மிகவும் பிடித்தன. அதற்கப்புறம் அந்த வீரர்கள் கூறினார்கள், பரசு, நீ நியாயமும் தர்மமும் கொண்டவன். உன்னை காணும் பொழுது நீ மிக வீரம் மட்டும் கிடையாது, நேர்மையும் உனக்குள் உள்ளது. எதற்காக இந்த வீண் விவாதம்? நீ எங்களிடம் சரணடைந்து விடு. நாங்கள் அரசனிடம் உன் நல்ல காரியங்கள் அனைத்தும் சொல்லி உனக்கு நல்ல வழிகளை நாங்கள் காட்டி தருகிறோம். இனிமேல் இந்த காரியங்களிலிருந்து உன்னை விடுதலை பெற செய்கிறோம் என்றான். இதை நம்பிய பரசு சரணடைந்தான். அரசன் முன் கைதியாக போய் நிறுத்தப்பட்டான். அங்கு வினாவிய நாணர்கள் அவர் கூட வந்த அனைவர்களும் பரசுவின் ஆனந்தமான நிலையை சொன்னார்கள். அங்கு இருக்கக்கூடிய அரசனும் மன்னித்தான், விடை கொடுத்தான். உடனடியாக அங்கிருக்க வீரர்களின் படை தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டான். அப்பொழுது முடிவெடுத்தான், எப்பொழுதுமே பக்தி என்று எவரோ ஒருத்தர் செலுத்தி விட்டார்கள் என்றால், நன்மையும் செலுத்தி விட்டோம் என்றால் கட்டாயமாக பக்தி செலுத்தியவர்களுக்காக கடவுள் அருள் பாலிப்பார் என்பதை இவன் உணர்ந்தான். ஏனால் அன்று பாட்டியின் மகன் பக்தி செலுத்தி சிவபெருமாளை அங்கே பிரதிஷ்டை செய்தான். அந்த சிவபெருமாளை பிரதிஷ்டை செய்தற்காகவே அங்கு இருந்ததினால்தான் பாட்டியின் மகன் இறந்ததற்கு அப்புறமும் பாட்டி அங்கு சென்று வந்தாள். ஆனால் அன்று வரும்பொழுது பக்தி செலுத்திய பாட்டியின் மகன் பாட்டியும் பக்தி செலுத்தியதால் பாட்டிக்கு இறையால் கிடைத்த பரிசுதான் பரசு. அந்த பரசுவை காண வரவில்லை, கடவுளை கண்டு கடவுள் தொண்டுகளை அவர் செய்ய வந்தார்கள். செய்யும் இடத்தில் இறைவனே பரசு அனுப்பி அவன் தாகம் தீர்க்க, பசி போக்க உணவுகள் பாட்டி கொடுக்க, அந்த பரசு கொள்ளைக்காரனிடம் கொள்ளையடித்தாலும் அவன் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவன். அந்த ஏழைகளுக்கு உதவி செய்யவன் இறைவனாகவே தோன்றினான். இவனை அந்த பாட்டிக்கு உதவி இறைவனாக செய்தான். இவர்கள் நேர்மையை த கருதி அங்கு இருக்கும் மன்னனும் இவனை மன்னித்து மனிதனாக்கினான் என்பது இந்த கதையின் ஆழம். பக்தி செலுத்துவர்கள் நேர்மையாக இருந்து நம்பிக்கை துரோகம் இன்றி பக்தி செலுத்தினால் நீங்க எங்கு எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கட்டாயம் வெற்றி நிச்சயம்தான். ஆனால் இப்போ உள்ள காலங்கள் பக்தியும் போலியாகத்தான் இருக்கிறது, பேசும் நண்பர்களும் போலியாகத்தான் இருக்கிறார்கள், நாம் இருக்கக்கூடிய உறவுகளும் நம்மிடம் போலியாகத்தான் இருக்கிறார்கள். கடவுள் மட்டும்தான் இங்கு உண்மை என்று நான் உணர்வேன். தன்னை சுத்தி அனைவரும் போலியாக இருக்கும் பொழுது எங்கிட்டு இறையோட அளவில்லாத பக்தி உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு பக்தி செலுத்தினால் தானே, உண்மை பக்தி செலுத்தினால் எங்கேயும் இருந்து உதவி வரும். அந்த பாட்டியின் கதை, இந்த கதையை மீண்டும் மீண்டும் கேளுங்கள். நாமும் இனிமேல் எந்த பாவமும் செய்யாமல் கடவுள் மேல் உண்மை உண்மையான நம்பிக்கை செலுத்துவோம். நமக்கு கிடைக்கக்கூடியது அளவில்லாத ஆனந்தம் கட்டாயமா கிடைக்கும் என்பதை இந்த மாலை நேரத்தில் எடுத்து கூறி உங்கள் சிந்தைக்குள் மலரும் நினைவாக உருவாக்குகிறேன். தினமும் ஒரு கதை இந்நாளில் இருந்து தொடரும். வாழ்க. ஜெய் பவானி.